ஐபிஎல்லில் RCB அணியின் புதிய கேப்டனாக ரஜத் பட்டிதார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஐபிஎல் வரலாற்றில் டிராவிட், கும்ப்ளே, விராட் கோலிக்கு பிறகு ஆர்சிபியை வழிநடத்தும் நான்காவது இந்தியர் என்ற பெருமையை ரஜத் பட்டிதார் பெற்றுள்ளார். அவருக்கு முன்னாள் கேப்டன்கள் விராட் கோலியும் டூப்ளெசிஸும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். உள்ளூர் போட்டிகளில் ரன் வேட்டை நடத்தி வரும் பட்டிதார் ஐபிஎல்லில் கடந்த சீசனில் அதிரடி ஆட்டத்தால் பெங்களூரு ரசிகர்களை மகிழ்வித்தார். ஏற்கனவே இணையத்தில் மல்லு கட்டி வரும் சிஎஸ்கே ஆர்சிபி ரசிகர்கள் தற்போது ருத்துராஜ் வெர்சஸ் பட்டிதார் என கமெண்ட்டுகளை அள்ளி வீசி வருகின்றனர்.
தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டியில் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக பாகிஸ்தானை சேர்ந்த மூன்று வீரர்களுக்கு ஐசிசி அபராதம் விதித்துள்ளது. கராச்சியில் நடந்த ஒருநாள் போட்டியில் தென்னாப்பிரிக்க வீரர் மேத்யூ பிரீட்ஸ்கி உடன் ஷாஹின் அஃப்ரிடி வார்த்தை போரில் ஈடுபட்டார். அதேபோல டெம்பா பவுமா அவுட் ஆனவுடன் சவுட் ஷக்கீல் மற்றும் காம்ரான் குலாம் ஆகியோர் ஆக்ரோஷம் காட்டினர். இந்த நிலையில் விதிகளை மீறி ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாக ஷாஹின் அஃப்ரிடிக்கு போட்டிக்கான சம்பளத்திலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் அபராதம் விதிக்கப்பட்டது. அதேபோல சவுட் ஷாஹீல் மற்றும் காம்ரான் குலாம் ஆகியோருக்கு பத்து சதவீதம் அபராதம் விதித்து ஐசிசி உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.